ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா ஒன்று மூணு. சகரியா என்ற ஒரு தீர்க்கதரிசி மூலியமா ஆண்டவர் பேசுகிறார். இது பழைய ஏற்பாடு காலத்துடைய காரியங்கள். நீ அவர்களை நோக்கி அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். என்னிடத்தில் திரும்புங்கள், நான் உங்களிடத்தில் திரும்புவேன். சேனைகளின் கர்த்தர் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ நீங்க என்னிடத்தில் திரும்புங்க, என் வார்த்தையை கவனமாய் கேளுங்க, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் சொல்கிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தையின் பிரகாரமாகவே நாம் அவரிடத்தில் திரும்ப வேண்டும். அவரிடத்தில் திரும்பும் போது அவர் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்வார். அவரை நீங்க அறிஞ்ச போதுதான் நீங்க விடுதலையோடு வாழ முடியும். நாம் ஏதோ வாழ்றோம் போறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தவறு, தவறு, தவறான காரியத்தை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். முன்னே செய்ததே இன்னும் நாம் செய்து கொண்டு இருப்போமானால் நிச்சயம் தேவன் நம்மளை மன்னிக்கவே மாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் நித்திய ஜீவனை பெறணும், மனம் திரும்பணும், சத்தியத்துக்குள்ள வாழணும். சத்தியத்துக்குள்ள நாம் வாழும் பொழுதுதான் நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிக்க முடியும். உலகத்தில் எப்படி வேணாலும் வாழலாம். ஏன்னால் உலகம் அப்படிதான் சொல்லுகிறது. ஏன்னா ஒரு பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கிறது இல்லையா, எந்த விதத்திலாலும் வாடு, நீ நன்மை செஞ்சா சரியா போயிடும், நீ எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தா சரியா போயிடும்னு நினைக்கிறாங்க. இல்ல பெரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீ அறியாம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அவர் அறிந்து கொண்டு அவருடைய நித்திய ஜீவனுக்குள் நான் பிரவேசிக்க, நான் சொல்ற வார்த்தையை கேளு, அதன்படி நடக்க கத்துக்கொள். நீ என் பக்கம் வா, நான் உன் பக்கம் வரேன்னு ஆண்டவர் சொல்றார். நாம் வருவோம், அவருடைய வார்த்தையை கேட்போம், அவர் பக்கம் நாம் திரும்புவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.